தலைச்சங்காடு ஸ்ரீ சல்லிக்கொள்ளை மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தலைச்சங்காடு கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சல்லிக்கொள்ளை மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கோவிலின் முன் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் கால யாகசாலை பூஜை துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவு செய்து பூர்ணஹதி செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து கும்ப கலசத்தை அடைந்தது. கும்ப கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சல்லிக்கொள்ளை மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
அதிவிமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. மற்ற கோயில்களில் கேட்ட வரங்களை.